அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையன் ஏன் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்திற்கு வரவில்லை? செங்கோட்டையன் நீண்ட நெடுங்காலமாக எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து விலகியே இருந்து வருகிறார். இருவருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஒரு சில சமயங்களில் இவர்கள் ஒன்று கூடினாலும் கூட இதுவரையிலும் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையேயான மோதல் முடிந்த பாடில்லை என்றுதான் கூறப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி தனது கூட்டணி கட்சியின் சார்பாகவும் அதிமுகவின் சார்பாகவும் தனது முதல் சுற்றுப்பயணத்தை ஜூலை ஏழாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேட்டுப்பாளையத்திலிருந்து தொடங்கினார். அங்கிருந்த வனபத்திரகாளி அம்மன் திருக்கோவிலில் சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு அப்பகுதியின் விவசாயிகள் ஒருங்கிணைத்த ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்தவர் எஸ் பி வேலுமணி என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். இந்த சுற்றுப்பயணத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் போன்றோர்கள் வந்திருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சுற்றுப்பயணம் வெற்றி பெற வேண்டும் என இவர்கள் வாழ்த்து தெரிவித்து சுற்றுப்பயணத்தையும் தொடங்கி வைத்திருந்தார்கள். மேலும் அப்பொழுது பேசிய இவர்கள் கொங்கு மண்டலம் மற்றும் டெல்டா பகுதி இந்த இரண்டும் இணையும் ஒரு மைய புள்ளியில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்த வேண்டும். இந்த மாநாடு கூட்டணி கட்சிகளின் சார்பாகவும் இருக்க வேண்டும். அதிமுக பாஜக இணைந்தும் நடத்த வேண்டும். இந்த மாநாட்டிற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கூட்டி வர வேண்டும். அவர் தலைமையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தினால் அது வரும் தேர்தலில் நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என அவர்கள் நம்புவதாகவும், இது பற்றி மிக விரைவில் கலந்தாலோசித்து ஒரு நல்ல முடிவை அறிவிக்க வேண்டும் எனவும் பாரதிய ஜனதா கட்சியினரும் அதிமுகவினரும் அங்கு ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. இவ்வளவும் கோயம்புத்தூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது மேட்டுப்பாளையம் வரையிலும் தனது சொந்த வேலைக்காக வந்த செங்கோட்டையன் அவர்கள் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அக்கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியை சந்திக்காமல் தவிர்த்து மீண்டும் ஈரோடு வந்து விட்டதாக கூறப்படுகிறது. இவை அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரிவிக்கப்பட்டு விட்டதாகவும், எடப்பாடி பழனிசாமியும் தேர்தல் சமயம் என்பதனால் அது பற்றி எதையும் பேசாமல் அமைதியாக இருந்து வருகிறார் என்றும் கூறப்பட்டு வருகிறது. செங்கோட்டையன் எதற்காக இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ளவில்லை? சுற்றுப்பயணமே கொங்கு மண்டலத்தில் தான் தொடங்கியுள்ளது. கொங்கு மண்டலத்தின் மிக முக்கிய தளபதிகளில் ஒருவர் செங்கோட்டையன். செங்கோட்டையன் தான் செல்வி ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றோர்களுக்கு தேர்தல் வியூகம் மற்றும் பிரச்சார வியூகங்களை வகுத்து கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட மிக மூத்த அரசியல்வாதி எதனால் இந்த சுற்றுப்பயணத்தை தவிர்த்தார் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது.
எடப்பாடி பழனிச்சாமி அவர்களை பணிய வைப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி செங்கோட்டையனோடு சில காலம் நெருக்கம் காட்டியது. அதற்கு காரணம் சசிகலா என்றும் பலர் கூறி வந்தார்கள். சசிகலாவின் ஆலோசனையின் பேரில்தான் செங்கோட்டையன் பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்களான ஜே பி நட்டா, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் போன்றவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. டெல்லிக்கும் சென்று பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்கள் தமிழகம் வரும்பொழுதும் செங்கோட்டையனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அந்த காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலாக செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தலாமா என்ற ஒரு யுக்தி கூட பாஜகவிற்கு இருந்ததாக கூறப்பட்டது. இவற்றை அறிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி இவரே நேரடியாக டெல்லிக்கு சென்று அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியை உறுதி செய்தார். எங்கே செங்கோட்டையன் கட்சியை கபலீகரம் செய்து விடுவாரோ என்பதனால்தான் இதுபோன்று எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்கு தானாக முன்வந்து ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இருந்ததால் தான் நாங்கள் தோல்வி அடைந்தோம், பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்றால் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம் என கூறியிருந்தார். மேலும் சிறுபான்மையினர்களின் பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி எங்களுக்கு கிடைக்காமல் செல்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் காரணம், இனிமேல் அவர்களோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்றும் கூறியிருந்தார். அப்படி பேசியிருந்தவர் தற்பொழுது அவராகவே சென்று கூட்டணியை அமைத்திருப்பது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் இதற்கு முக்கிய காரணம் செங்கோட்டையன் தான் என்று கூறப்பட்டு வருகிறது. எஸ் பி வேலுமணி, செங்கோட்டையன் போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நெருக்கமாக இருந்து வருகிறார்கள். இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமியை பாரதிய ஜனதா கட்சி நம்புவதாக இல்லை என்றே கூறி வருகிறார்கள். காரணம், எடப்பாடி பழனிசாமி தனக்கு தேவை என்றால் அவர்களோடு கூட்டணி வைப்பார், தேவை இல்லை என்றால் வெட்டி விட்டு விடுவார். அது போன்ற காரியவாதி தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் எஸ் பி வேலுமணியோ செங்கோட்டையனோ அதுபோன்று இல்லை. நம்பியவர்களுக்கு இறுதி வரையிலும் விசுவாசமாக இருப்பார்கள். எனவே இவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தலாமா என்ற ஒரு எண்ணம் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இவற்றை அனைத்தையும் தவிடுபொடியாக்கிவிட்டு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டதால் செங்கோட்டையனை பாரதிய ஜனதா கட்சியின் தலைமை தவிர்த்து விட்டது. இந்த மன விரக்தியில் தான் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியை சந்திக்கவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.